அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் புதன் உச்சத்தின் காரணமாக இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதியாக இருக்கிறார். அவர் ஜென்ம ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் விரயஸ்தானமாகிய 12 இருந்து விலகி ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது அங்கு உச்சமும் பெறுகிறார். ராசியின் ராஜ யோகாதிபதியாக திகழக்கூடிய புதன் உச்சம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உச்சபட்ச வளர்ச்சியையும் நிறைவையும் சந்திக்கக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே ராசியின் அதிபதியாகவும் உச்ச அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் திகழக்கூடிய புதன் இந்த வேளையில் மிக சிறப்பான மாற்றத்தை ஜென்ம ராசியில் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே பொருளாதார ரீதியான நிறைவான வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். புகழ்மிக்க வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நினைப்பதை காட்டிலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ராசியின் நாதர் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மகிழ்ச்சி நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வகையில் கைகூடும். ஏனென்றால் ஜென்மத்தில் வலுவாக உச்சம் பெறுவதோடு மட்டுமல்லாது சப்தமத்தை வலுவாக பார்க்கிறார். எனவே எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் பூர்த்தியாகும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் முற்றிலும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே கன்னிராசிக்காரர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவில் இடியாப்ப சிக்கலை போல் கடினமாக இருக்கக்கூடிய பணிகளை கூட எளிதில் களைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை வலுவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானத்தில் தனது பார்வையை பதிப்பதால் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். அது மட்டுமல்லாது அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த வேலையை கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது மிக கடினமாக உழைத்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்பது அல்ல.
மிக சுமாட்டாக சிந்தித்து சரியான முறையில் பணிகளை மேற்கொண்டாலே போதும், எளிதில் வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக புதன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம். ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி அரசராக இருக்கக்கூடிய ஒரு நபர் மிக பெரிய அளவுல ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அது என்ன போட்டி என்றால், அவரது அரண்மனை வாயிலில் இருக்கக்கூடிய இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு தனது ராஜ்யத்தின் சிறு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கக்கூடிய சிற்றரசராக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் மிக பெரிய அளவில் மகிழ்ச்சி எழுகிறது. இந்த போட்டியில் எப்படியாவது வெற்றி பெற்று அரசராக மாற வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக பலர் அந்த இடத்தில் குவிகின்றனர். அப்படி குவிவதோடு மட்டுமல்லாது மன்னர் வாழ்க என்று கோஷங்களை எழுப்புகின்றனர். ஏனென்றால் இப்படி மன்னர் அனைவருக்கும் சில பகுதிகளை பிரித்து கொடுத்தால் மிக பெரிய அளவில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்ற எண்ணத்தோடு மன்னரை அனைவரும் வாழ்த்துகின்றனர். மன்னர் அனைவருடைய வாழ்த்துகளையும் பெற்று, உங்களை பார்ப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி, அனைவருமே சிற்றரசர்களாக மாற வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். வாழ்த்துக்களை தெரிவித்தது மட்டுமல்லாது இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் என்ன பரிசு என்பதை அறிவித்து விட்டோம், ஒருவேளை தோல்வி அடைந்து விட்டால் என்ன தண்டனை என்பதை அறிவிக்கிறோம் என்று அரசர் சொல்கிறார். ஒருவேளை இந்த போட்டியில் நீங்கள் தோற்றுவிட்டால் உங்களுடைய இரு கைகளும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் அனைவருடைய மனதிலும் அச்சம் சூழ்கிறது. அரசன் வாழ்க என்று கோஷங்களை எழுப்பி வந்த மக்கள் அப்படியே அமைதி ஆகின்றனர். அரசன் ஒழிக என்று சொல்லக்கூடிய வகையில் அவர்களுடைய மனதில் கோஷங்கள் அப்படியே மாறுகிறது. ஆனால் இந்த கூட்டத்தில் ஒரே ஒரு நபர் மட்டும் முன்னே சென்று அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்று வருகிறார். அப்போது அவரை பார்க்கக்கூடிய அந்த மக்கள் கூட்டம், நீ என்னடா முட்டாளா, உனக்கு அறிவிருக்கிறதா, கொஞ்சமாச்சும் புத்தியை யூஸ் பண்றாடா, புத்தி இல்லாம இந்த காரியத்துல இறங்காத, ஏனென்றால் அந்த கதவுக்கு பின்னால் யானைகள் பலம் கொண்டு தடுக்கலாம், போர் வீரர்கள் இருக்கலாம், அப்படி இருக்கும்போது உன்னால் இந்த போட்டியில் வெற்றி பெறவே முடியாது, உன் கைகளை இழந்து வாழ்க்கையை சூனியமாக மாற்றிக்கொள்ள போகிறாய், நான் சொல்வதை கேள், நீ பின்னே சென்று விடு என்று மக்கள் கூட்டம் அவனை எச்சரிக்க அவன் ஏதோ ஒரு சிந்தனையில் அந்த கதவை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறான். அப்படி சென்றது மட்டுமல்லாது அந்த கதவை தள்ள ஆரம்பிக்கிறான். அந்த கதவும் எளிதாக திறந்து விடுகிறது. வெற்றி பெற்றவுடன் அனைவருமே அவனை ஆச்சரியத்தில் பார்க்கின்றனர். அப்படி ஆச்சரியத்தில் பார்ப்பது மட்டுமல்லாது அரசரும், நீ எப்படி இந்த போட்டியில் துணிச்சலாக வந்து பங்கு பெற்று வெற்றி பெற்றாய் என்று அவனிடம் கேட்க, அப்போது அவன் சொல்கிறான், நமது அரசரின் செயல்பாடுகளை நான் கவனித்தேன். கடந்த பல வருடங்களாக அரசர் இது போன்ற ஒரு கொடூர தண்டனையை கொடுத்திருக்கிறாரா என்று எண்ணி பார்த்தேன். அரசர் மிகுந்த மென்மையான குணம் கொண்டவர். அப்படி இருக்கும்போது அவர் நிச்சயமாக இதுபோன்ற கொடூர தண்டனையை கொடுக்கக்கூடிய அளவிற்கு போட்டியை தோல்வியடைய செய்துவிட வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இருக்காது. அதனால்தான் நான் போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெற்றேன் என்று அந்த நபர் சொல்கிறாருங்க. இது போன்றுதான் மதிநுட்பத்தை பயன்படுத்தி மிக பெரிய அளவில் கன்னிராசிக்காரர்களும் எளிதில் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்விலும் ராசியின் ஆதர் உச்சம் பெறுவதால் இதுபோன்று பல காரியங்களை சிறப்பாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். ஒரு பிரச்சனையில் ஏற்படுகிறது என்றால் அந்த பிரச்சனைக்குரிய இடத்தில் நீங்கள் இருந்தால் அதற்கு தீர்வு தேட முயற்சி செய்தால் நிச்சயமாக கிடைக்காது. ஆனால் அந்த பிரச்சனையை வேறொரு நபருக்கு ஏற்படுவது போல் தோன்றி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சி செய்யும் போது அது எளிதில் கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட அறிவாற்றலை நுணுக்கமாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உண்டு. பயணங்கள் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகப்பெரிய அளவில் கைகூடும். மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கும் தருணமாக அமைய போகிறது. மிகப்பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை கூட இந்த தருணத்தில் எளிதில் செய்து முடித்து வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பொருளாதார நிறைவு காணக்கூடிய வகையில் குடும்ப வருமானம் உயரும் சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. உங்களுக்கு பின்னணியாக நல்ல பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் பலர் செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. வீடு கட்டுவதோ, வீடு வாங்குதலோ, வீடு விற்தலோ அல்லது புதிதாக விற்கக்கூடிய வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் எப்படி என்பதோ அதற்கு ஏற்றவாறு சிறப்பாக கைகூடும். மாமன் மைத்துனர் வழியில் நல்ல தகவல் உங்களை வந்து சேரும். வேலையில் பல்வேறு வகையான காரியங்களில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள், தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் விலகும். மனக்கவலை அதிகரித்து வந்த சூழலில் மிக சிறப்பாக அதை எதிர்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் நாதர் உச்சம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் பல காரிய வெற்றிகள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. குறுக்கீடுகள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும். புதிதாக தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல், புதிய சொத்துக்கள் வாங்குதல் போன்ற முயற்சியில் வெற்றி கிட்டும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்டவற்றில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் சிறப்பாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் மூன்று வேறு இடங்களில் இருப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் விலகும். புதன் உச்சம் பெற்றும் சூரியன் ஆட்சி பலம் பெற்றும் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் மிக பெரிய அளவில் எளிதில் கிடைக்கும். கலைஞர்களுக்கு மிக பெரிய அளவில் வளர்ச்சி காணக்கூடிய பல புதிய ஒப்பந்தங்கள் சிறப்பாக கையெழுத்தாகும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய திருப்பம் ஏற்படும் தருணமாக அமைய போகிறது. பழை தூக்கிய மீண்டும் பழைய பிரச்சனைகள் தலை தூக்கிய நிலையில் அவை மிக சிறப்பாக விலகுவதற்கான ஆற்றல் இந்த தருணத்தில் வலுவாகவே கிடைக்க போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான பணிகளை கன்னிராசிக்காரர்கள் திறன்பட செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது.
மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. குடும்ப பிரச்சனைகள் கல்வியில் எந்தவிதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாத வகையில் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேளையாக கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கன்னிராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ராசியின் நாதர் உச்சம் பெறுவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகும். மிக பெரிய அளவில் ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளுதல் உள்ளிட்ட நிறைவு காணக்கூடிய பல நிகழ்வுகளை கன்னிராசிக்கார பெண்மணிகள் இந்த வேளையில் சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் உறுதியாகவே புதனின் கிழமையாக இருக்கக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். ஏனென்றால் விஷ்ணு பகவானின் சாராம்சமாக புதன் பார்க்கப்படுகிறார். எனவே புதன்கிழமை விரதமிருந்து வழிபாடு செய்வதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.